நமச்சிவாய. என்னை வழிநடத்திய மகான்கள் என்ற தொடரில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யோகி ராம் சுரத்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானி. உங்களை எல்லாருக்குமே அவரை பற்றி தெரியும். திருவண்ணாமலைன்னு எடுத்துட்டாலே யோகிராம் சுரத்குமார் தெரியாத ஆன்மாக்கள் கிடையாது. ஆனால் அவர் எப்படி என்னுடைய வாழ்க்கையில் அவர் அற்புதம் புரிஞ்சார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தன்மை. ஏன்னா திருவண்ணாமலை அப்படிங்கிற ஊரை பற்றி அந்த அவர் என்னை ஈர்த்த சமயத்தில் எனக்கு அவ்வளோக்கா தெரியாது. அதே சமயத்தில் யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு சொல்லி ஒரு மகான் இருக்கார் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இறைவன் இதுபோல் ஆன்மாக்களை பயன்படுத்தி தான் உயிர்களுக்கு அருள் செய்வதற்காக ஈர்க்கிறான் அப்படிங்கிறத தத்ரூபமாக என்னுடைய வாழ்க்கையில் அனுபவிச்சு. இத்தனை மகான்கள் சொல்லிகிட்டே வர்றேன். இதில் ஒவ்வொருத்தருடைய பங்கும் என்னை இறைவனை நாடி இழுத்து செல்வதற்கு அவங்க எல்லாமே உதவி பண்ணாங்கன்னு சொல்லுவேன். அதுலேயும் குறிப்பாக இந்த யோகிராம் சுரத்குமார் மற்ற மகான்களாச்சு இவங்க இவங்க இப்படி அவங்க அப்படி, இந்த ஊரில் இருக்காங்க அந்த ஊரில் இருக்காங்கலாம் தெரியும். எதுவுமே தெரியாமல் ஏதோ ஒரு ஈர்ப்பு, அங்கே போனால் யோகிராம் சுரத்குமார் படம் வச்சு பூஜை நடக்குது அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி தான் ஒரு நிகழ்வு. என்ன நடந்துச்சுன்னா, வாழ்க்கையில் நம்மளுக்கு நிறையா விஷயத்தில் பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாத்தையுமே எதிர்கொள்வோம். அப்போ எங்களது கூட்டு குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனைன்னா அன்னைக்கு இரவு பொழுது நான் என் மனைவி 2 குழந்தைகள் எல்லாமே சாப்பிடணும். ஆனால் வண்டி வசதி எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த உணவை சாப்பிடுவதற்கு ஆன பொருளாதார சூழ்நிலை அப்போது இல்லை. கையில் காசு இல்லை. என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரே யோசனை. யோசனையோட என் மனைவி 2 பசங்களையும் தூக்கி வண்டியில் வச்சுட்டு, டூ வீலரில் போய் வண்டியில் பெட்ரோல் இருக்குது, அப்படியே மெல்ல வண்டியை ஓட்டிக்கிட்டு ஏதோ யோசனையில் என்னடா பண்ண போகிறோம் இன்றைக்கி ராத்திரி ஒன்றும் சாப்பிட்றதுக்கு இல்லை, நம்ம சாப்பிடாட்டி கூட பரவாயில்ல, பிள்ளைகளும் சாப்பிடாம பட்டினியாக போட்டுலாம் படுக்கணும் இன்னைக்கு அப்படின்ற ஒரு யோசனை. ஒரு மிகப்பெரிய மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம்தான் அன்னைக்கு அந்த அந்த நாளில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் அன்றைய பொழுது உணவு நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அப்படிங்கும்போது டூ வீலரில் பின்னாடி சின்னவனை நிப்பாட்டிட்டு பெரியவனை உட்கார வச்சுட்டு மனைவியை உட்கார வச்சுட்டு அப்படியே திண்டுக்கல் அப்படியே சுற்றிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு இடத்துல ஒரு பஜனை மாதிரி நடக்குது. பார்த்தீங்கன்னா கரெக்டாக அன்னைக்கு பௌர்ணமி.
பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பஜனை மாதிரி நடக்குது. பஜனை மாதிரி நடக்கவும் திடீர்னு இங்கே போவோமே அப்படின்னு தோணுது. சரின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன ஒரு கல்யாண மண்டபம், அந்த மண்டபத்தில் பௌர்ணமிக்கு ஏதோ ஒரு பஜனை நடக்குது. சரின்னு வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ளே போனால் இந்த யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஞானியோடைய ஒரு பெரிய படம், அதுக்கு மாலைகள்லாம் போட்டு பத்தியெல்லாம் ஏற்றி வச்சிருக்கு. அங்கே வந்து ஒரு 10-20 பேர் உட்காந்து யோகிராம் சுரத்குமார யோகிராம் சுரத்குமார யோகிராம் சுரத்குமார ஜெயகுரு ராயா இதை மட்டும் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்களும் போய் அங்கே இருக்க சேரில் உட்காந்துட்டு முதல்ல கொஞ்ச நேரம் கேட்குறோம். அப்புறம் எங்களை அறியாமல் நாங்களும் கூடவே யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார்னு பாடுறோம். பாடி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சாமிக்கு வந்து தீபாராதனை காமிக்கிறாங்க. தீபாராதனை காமிச்சு முடித்த உடனே அன்னதானம் பண்ணுறாங்க. அன்னதானம் வந்து இன்றைக்கி எனக்கு அந்த சாப்பாடு ஞாபகம் இருக்குது. அதெல்லாம் மறக்கக்கூடாது. இறைவன் வந்து நம்மளை இழுத்து அந்த விஷயத்தை வந்து மறக்கக்கூடாது. புளி சாதம், சக்கரை பொங்கல், தயிர் சாதம், இந்த மூணையும் வச்சு சுண்டல் தொட்டுக்கிறதுக்கு இதை வச்சு எல்லாத்துக்கும் தட்டில் வச்சு கொடுக்குறாங்க. நாங்கள் 4 பேரும் தட்டில் வாங்கி பிச்சையாக வாங்கி அதை வாங்கி சாப்பிட்டு அன்றைய இரவு வந்து சாமி வந்து எங்களுக்கு வயிறில் சாப்பாடு போட்டு அனுப்பிச்சார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நம்ம கரெக்டாக நம்ம எந்த தேவையில் இருக்கோம் அப்போ வந்து முதலில் அந்த நாம ஜபம் வந்து மனசுக்கு ஒரு ஆறுதல் கொடுத்துச்சு. நம்ம முன்னேறிடுவோம், நம்ம எப்படி வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு ஆறுதல் கொடுத்துச்சு. அப்போ அடுத்த விஷயம் வயிற்றுக்கு தேவை, மனதுக்கு ஆறுதல், வயிற்றுக்கு உணவு, இது எல்லாத்தையும் கொடுத்து அருளாளர்களாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த யோகிராம் சுரத்குமார் வந்து எனக்குள்ளே சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே அந்த பஜனை மாதிரி நடக்கும். அவருடைய அந்த ஒரு கல்யாண மண்டபத்தில் சாயங்காலம் சாயங்காலம் மட்டும் பௌர்ணமி அன்னைக்கு நடக்கும். அப்போ ஒவ்வொரு ஆட்டியும் அங்கே போவோம். போகிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேற்றம். அதில் ஒரு தடவை போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த பூஜை எல்லாம் முடிஞ்சு அவருக்கு வச்சுருந்த மலர்கள் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. என் மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை தாமரை கொடுத்தாங்க. வீட்டுக்காரம்மா என்ன வெள்ளை தாமரை கொடுக்குறாரு சாமி அப்படின்னு. வெள்ளை தாமரையில் யார் இருப்பா? சரஸ்வதி இருப்பா. சரஸ்வதினா என்ன? படிப்பு. நீ ஏதோ படிக்க போகிறேன்னு நினைக்கிறேன், படிக்கிறதுக்காக அந்த சாமி இந்த பூவை கொடுக்குறாரு அப்படின்னு. ஏங்க இனிமேல் நான் எங்கே படிக்க போகிறேன் அப்படின்னு. இல்லை ஏதோ சாமி கொடுக்குறாருன்னா அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு. அடுத்த பௌர்ணமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா என் தொழில் இப்போ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்க தொழிலுக்கு வந்து கண்டிப்பாக எங்கள் தொழில் சம்மந்தமான படிப்பு வேணும். அதாவது நாங்கள் டிஎம்எல்டின்னு சொல்லுவோம். இந்த ரத்த பரிசோதனை நிலையம் தான் நான் வச்சுருக்கேன். அந்த நிலையத்துக்கு அதை நிர்வகிக்கக்கூடிய தன்மைக்கான படிப்பை படிச்சிருக்கணும். என் மனைவி வந்து பிகாம் படித்தார்.
உடனே அந்த அடுத்த பௌர்ணமிக்குள்ளேயே இந்த கவர்மெண்ட் நடத்தக்கூடிய, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய இந்த டிஎம்எல்டின்னு அந்த கோர்ஸுக்கான படிப்பில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் அமைச்சு கொடுக்குறாரு. அந்த படிப்பில் போய் வீட்டுக்காரமாக சேர்றான். இப்போ சேர்ந்தனால தான் இன்று நாங்கள் இருவரும் சேர்ந்து தொழில் செய்வதற்கு, நானும் படிச்சிருக்கேன் அவளும் படிச்சிருக்கான்றனால தான் இப்போ ஆள் வர்றாங்க இருக்காங்க போகிறாங்கன்னு இல்லை, அவள் ஒரு தனி ஒரு நிறுவனத்தை வந்து நிர்வாகம் பண்ணுறாங்க, நான் ஒரு தனி நிறுவனத்தை நிர்வாகம் பண்ணுறேன். அப்போ வாழ்க்கையில் நீ பணம் கஷ்டம்னு வந்தோம்னா பணத்தை கொடுக்கறது தீர்வு இல்லை, இனி உனக்கு பணப்பிரச்சனையே வராமல் செய்வது தான் உண்மையான தீர்வு. அப்போ பணப்பிரச்சனையே வராமல் செய்கிறதுனா உனக்கு அடிப்படையாக உன்னுடைய பொருளாதாரம் உயர்வதற்கு உனக்கு என்ன வேணும் அப்படின்னா கல்வி வேணும். அடுத்து மக்களோடு சகஜமாக பேசக்கூடிய, நம்மளுடைய வறுமை நிலையில இருந்து எல்லா உயிரையும் சரியாக பார்க்கணும்னா அப்படி மேல் மட்டத்திலே இருந்தோம்னாலாம் பார்க்க மாட்டோம். தர மட்டத்துக்கு வந்து நம்ம மேல் மட்டத்துக்கு வந்தால் தான் பார்ப்போம். அப்போ இந்த பக்குவத்தையும் கொடுத்து, அடுத்து வந்து அந்த பக்குவத்தையும் கொடுத்து சாமி வந்து எங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டினார். அதுக்கப்புறம்தான் நான் திருவண்ணாமலைக்கு வர ஆரம்பித்தேன். திருவண்ணாமலைக்கு வர வர அவருடைய ஆசிரமத்துக்கு போக ஆரம்பித்தேன். அப்போ அவர் ஜீவசமாதியெல்லாம் ஆயிட்டார். போனாலும் இன்றும் திருவண்ணாமலைக்கு போனால் அவருடைய ஜீவசமாதிக்கு போய் அவருடைய நாம ஜபம், யோகிராம் சுரத்குமார். அதாவது இந்த நாம ஜபத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறை நாமத்தை சொல்லுவாங்க, சிலர் வந்து ராமநாமத்தை சொல்லுவாங்க, சிலர் நமச்சிவாய சொல்லுவாங்க, சிலர் என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனால் இந்த யோகிராம் சுரத்குமார் மட்டும் அவருடைய பேரையே திருப்பி திருப்பி சொல்லுவார். இது என்ன ஒரு என்னங்க இது, எல்லாரும் வேற வேற சொல்கிறாங்க, நமச்சிவாயின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க, இவர் என்ன ஒரு பேரே சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு விடையும் வந்து நம்ம திருமுறைகளே இருக்கு. ஓர் நாமம் ஓர் உருவம் இல்லாதான் இறைவன். அப்போ எல்லா பேர்களுமே அந்த இறை பேர் தான். அப்போ நீ இந்த நாராயணான்னு சொன்னாலும் சரி, ஓம் சக்தின்னு சொன்னாலும் சரி, ஓம் முருகான்னு சொன்னாலும் சரி, விநாயகான்னு சொன்னாலும் சரி, ஆஞ்சநேயர்னு சொன்னாலும் சரி, பேர்களில் வித்தியாசம் இல்லை. இந்த பேர் இறைவனை குறிக்கிறது என்ற உணர்வோடு நீ சொல்லும்போது எந்த பேர்ல கூப்பிட்டாலும் எந்த பேரை நீ ஜெபிச்சாலும் அது இறைநாமமாக மாறிவிடும். அப்ப அவர் வந்து அவர் பேரையே திருப்பி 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 சொல்றார். அப்ப யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் அப்படியே திருப்பி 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 அதையே சொல்லும்போது, அப்போது உன்னுடைய பெயரையே நீ சொன்னால் கூட உன்னுள் இருக்கும் இறைவனுடைய பெயரைத்தான் நீ சொல்கிறாய் என்ற அந்த விஷயத்தை வந்து பலருக்கும் புரிய வைத்தது. நிறைய அற்புதங்கள் நிறைய செஞ்சிருக்காரு. இன்னைக்கும் அந்த நீங்கள் அவருடைய இடத்துக்கு போனீங்கன்னா கரெக்டாக 12 மணிக்கு சாப்பிட்றதுக்குன்னே அவர் இடத்துக்குலாம் போயிருக்கேன் நான்.
அண்ணாமலைக்கு போன காலத்தில் அப்போல்லாம் வந்து இப்போ மாதிரி எல்லாம் அன்னதானம்லாம் கிடையாது. அங்கே இந்த ஆசிரமங்களில் சாப்பாடு கிடைக்கும். கரெக்டாக நான் வந்து ஒரு 11 மணிக்கு போனோம்னா 12 மணி வரைக்கும் நாமஜபம் காலையிலேருந்து அங்கே பாடிக்கிட்டே இருப்பாங்க. இதே வார்த்தையை தான் திருப்பி திருப்பி ஓடிட்டு இருக்கு, யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். 12 மணிக்கு முடிஞ்ச உடனே எல்லாரையும் உட்கார வச்சு அருமையான ஒரு விருந்து கிடைக்கும். அந்த விருந்து எப்படின்னா, அங்கே சமைக்கிற உணவு அனைத்திலும் அவருடைய ஆசிகளும் அருளாற்றலும் சேர்ந்துருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா I am a beggar, I am a பெக்கர்னு சொல்லிட்டே இருப்பார். ரெண்டாவது விஷயம், எதுக்குமே மை ஃபாதர்னு சொல்லி அண்ணாமலையை தான் காமிப்பார். எனது தந்தை, எனது தந்தைன்னு சொல்லி காமிப்பார். இவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரரே கிடையாது யோகிராம் சுரத்குமார். இவர் பிறந்தது காசியில், ஞானம் கிடைத்தது கேரளத்தில். கேரளத்தில் வந்து தான் அவருக்கு ஞானம் கிடைக்கிது. ஆனால் அந்த ஞானத்தை பூரணமாக்குனது, ஞானம் பெற்றோம், அதை வந்து பரிபூர்ண நிலை அடைந்தது இந்த திருவண்ணாமலை. அப்படியான ஒரு மகான் வந்து யோகிராம் சுரத்குமார். அவர் வந்து நான் வந்து மற்ற ஞானிகள்லாம் தெரிஞ்சு போய் பார்த்துப்போம், இவர் யாருன்னே தெரியாது. நம்மளுடைய தேவையின் போது அங்கே கரெக்டாக அன்றைக்கி பௌர்ணமி, நான் அந்த இடத்துக்கு போகும்போது நான் அந்த வழியாக தான் போகணுன்னு பிளான் பண்ணி தான் வண்டி எடுத்து அப்படியே போவோம் எங்கிட்டாச்சும் அப்படின்னு அப்படியே சுற்றிட்டு இருக்கோம். திடீர்னு அங்கே ஒரு பஜனை நடக்குது, உடனே அங்கே போய் உட்காடுறோம். அந்த பஜனையில் கிடைக்கிற அந்த வார்த்தைகள், அங்கே இருக்கக்கூடிய உணர்வு வந்து எனக்குள்ள முழுவதும் ஆள். நம்ம என்னடா செய்ய போகிறோன்னு இருக்க, நீ தைரியமாக இரு, நல்லா வருவ அப்படின்ற திருப்தி. அடுத்து அடுத்து போக போக அங்கேருந்து அவர் வந்து இந்த வெள்ளை தாமரை கொடுத்து வீட்டில் அடுத்த கல்வியை கொடுக்குறாரு. அடுத்த நிலைக்கு எங்களை வாழ்க்கையில் உயர்த்தி விட்டார். சாமி என்னை அண்ணாமலை நோக்கி ஈர்த்து வந்ததற்கு அவரும் ஒரு காரணமாக இருந்தார். அதனால் முடிஞ்சால் எப்போ அண்ணாமலைக்கு போனாலும் யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்துக்கு போங்க. அங்கே போய் அந்த நாம ஜபத்தில் கொஞ்ச நேரம் கலந்துருங்க. உங்களுக்குள்ளேயும் உங்கள் நாமமும் இறை நாமமே அப்படிங்கிற தாத்பரியத்தை உணர்ந்து உங்களுக்குள்ளும் இருப்பது இறைவன் மட்டுமே அப்படிங்கிறதையும் உணரக்கூடிய ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு அங்கே கிடைக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.